பெண்களுக்கு பத்திரப்பதிவில் 1% கட்டண சலுகை யார் யாருக்கு பொருந்தும் என்பதை இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்கலாம். பதிவுத்துறை தலைவர் தினேஷ் பொன்ராஜ் ஆலிவர் வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது, சொத்தை வாங்குபவர் பெண்ணாக இருந்தாலோ அல்லது பெண்கள் கூட்டாக வாங்கப்படும் நிலங்களுக்கு மட்டுமே இந்த கட்டண சலுகை பொருந்தும். பதிவு ஆவணம் சமர்ப்பிக்கப்பட்ட தேதியில் நிலவும் சந்தை மதிப்பு வழிகாட்டி மதிப்பின்படி சொத்தின் மதிப்பு 10 லட்சம் வரை மட்டுமே இருக்க வேண்டும். ஒரு சொத்தை வேண்டுமென்றே பல பகுதிகளாக பிரிக்கக்கூடாது. ஒரு 2400 சதுர அடி காலிமனையில் சந்தை வழிகாட்டி மதிப்பின்படி 12 லட்சம் வருகிறது. இந்த காலிமனையின் 2, அதாவது 1200 சதுரடி அல்லது 4 600 சதுரடி பிரித்து ஆவணங்கள் வேறு வேறு பெண்கள், குடும்ப நபர்கள் அல்லது குடும்ப நபர்கள் இல்லாமல் பெயரில் வாங்க ஆவணம் பதிவுக்கு தாக்கல் செய்யப்பட்டாலும் இந்த சலுகை பொருந்தும். ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் முதல் கிரயம் ஆவணங்களுக்கு கூட்டு வழிகாட்டி மதிப்பு மற்றும் இரண்டாவது கிரயம் ஆவணங்களுக்கு சந்தை வழிகாட்டி மதிப்புடன் பொது பணித்துறை கட்டிட மதிப்பு சேர்த்து ரூபாய் 10 லட்சம் வருகிறது. இந்த அடுக்குமாடி குடியிருப்பில் ஒரே பெண் பெயரில் எத்தனை அடுக்குமாடி வீடுகள் தனித்தனியாக வாங்கினாலும் இந்த சலுகை பொருந்தும். ஒரு மனை பிரிவில் 2 அல்லது 3 மனைகளை தனித்தனி ஆவணங்கள் மூலமாக வாங்கினால் ஒவ்வொரு ஆவணத்திற்கும் சந்தை வழிகாட்டி மதிப்பு ரூபாய் 10 லட்சத்திற்குள் வரும் நிலையில் ஒரே பெண் பெயரில் வாங்க பதிவு தாக்கல் செய்யப்பட்டாலும் இந்த சலுகை பொருந்தும். ஒரு 2400 சதுர அடி காலிமனையில் சந்தை வழிகாட்டி மதிப்பின்படி ரூபாய் 12 லட்சம் வருகிறது என்றால் இந்த சலுகை பொருந்துவதற்கான 2 ஆக 1200 சதுரடி அல்லது 4 600 சதுரடியாக பிரித்து ஆவணங்கள் ஒரே பெண் பெயரில் வாங்க இந்த சலுகை பொருந்தாது. ஒரு 2400 சதுர அடி காலிமனையின் சந்தை வழிகாட்டி மதிப்பின்படி ரூபாய் 12 லட்சம் வருகிறது. இந்த காலிமனையினை 2ஆக 1200 சதுரடி அல்லது 4ஆக 600 சதுரடி படாத ஆவணங்களாக ஒரே பெண் பெயரில் வாங்க ஆவணம் பதிவுக்கு தாக்கல் செய்யப்பட்டால் இந்த சலுகை பொருந்தாது. சொத்து பதிவுக்கு பிறகு கட்டிட ஆய்வு தேவைப்படும் சந்தர்ப்பங்களில் மற்றும் கள ஆய்வுக்கு பிறகு சொத்து மதிப்பு ரூபாய் 10 லட்சத்திற்கு மேல் மதிப்பிடப்பட்டால் இந்த சலுகை பொருந்தாது. பதிவுக்கு தாக்கல் செய்யப்பட்ட போது வழங்கப்பட்ட 1% பதிவு கட்டண சலுகை ஆவணத்தின் கள ஆய்வுக்கு பின் ஏதேனும் கட்டிட மதிப்பு குறைவு இருப்பின் அந்த கட்டிட மதிப்பு குறைவுடன் சேர்த்து 1% பதிவு கட்டணத்தை செலுத்த வேண்டும். இவ்வாறு சுற்றறிக்கையில் கூறப்பட்டுள்ளது.